Sleep. மெதுவாக கண்ணு திறங்க. உங்களால் கண்ணை திறக்கவே முடியாது. உங்களால் கண்ணை திறக்கவே முடியாது. முயற்சி பண்ணுங்க, முயற்சி பண்ணுங்க, உங்களால் கண்ணை திறக்க முடியாது. முயற்சி பண்ணுங்க, உங்களால் திறக்க முடியாது. உங்க கண்ணை உங்களால் திறக்கவே முடியாது. முயற்சி பண்ணுங்க, உங்களால் முடியாது. முயற்சி பண்ணுங்க, முயற்சி பண்ண முடியாது, முடியாது. கண்ணை உங்களால் திறக்க முடியாது, திறக்க முடியாது. ஒன், டூ, ஃபைவ்னு சொல்லும் போது உங்களால் கண்ணை திறக்க முடியும். One, two, three, four, five. உங்களால் முடியும். நல்லா பாருங்க, நல்லா பாருங்க. அதை மட்டும் பார்த்துட்டே இருங்க, அதை மட்டும் பார்த்துட்டே இருங்க. நல்லா பாருங்க. ஒரு ஆழமான மூச்சு, ஒரு ஆழமான மூச்சு, ஒரு ஆழமான மூச்சு, ஒரு ஆழமான மூச்சு, ஒரு ஆழமான மூச்சு. உங்களால எல்லாத்தையும் கவனிக்க முடியுது. உங்களால நல்லா சுவாசம் பண்ண முடியுது. உங்க கைகள் எல்லாம் பலன் போயிருக்கு. உங்களோட கைகள் எல்லாம் பலன் போச்சு. ஒரு ஆழமான மூச்சு விட்டுட்டே இருக்கீங்க. ஒரு டீப்பான ஒரு தூக்கம், டீப்பான ஒரு தூக்கம், டீப்பான ஒரு தூக்கம். இப்போ நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னா, கரெக்டா இந்த இடத்துல இந்த இடத்துல நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னா, ஒரு சின்ன கயிறு கட்டியிருக்கேன். கயிறை கட்டி என்ன பண்ண போறேன் அப்படின்னா, மெதுவா உங்களுடைய கையை நான் கொஞ்சம் கொஞ்சமா தூக்க போறேன். கொஞ்சம் கொஞ்சமா தூக்குறேன், மெதுவா தூக்குறேன், டைட்டா தூக்குறேன், தூக்கிக்கிட்டே இருக்கிறேன். இன்னும் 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 மேல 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 மேல, இன்னும் மேல, இன்னும் மேல மேல மேல, டைட்டா டைட்டா இருக்கு. தூக்குறேன் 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 தூக்குறேன். கயிறை கட் பண்ணிட்டேன்.
உங்களால எல்லாத்தையும் பார்க்க முடியுது, உங்களால எல்லாத்தையும் நேசிக்க முடியுது. உங்க வாழ்க்கையில உங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனையும், எல்லா துன்பங்களும், எல்லா கஷ்டங்களும் உங்களுக்கு ஒரு செகண்ட்ல உங்களுக்கு போக போகுது. ஒரே ஒரு செகண்ட்ல உங்களுக்கு எல்லாமே போக போகுது. ஒரே ஒரு செகண்ட்ல உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் காணாம போகுது. ரொம்ப ரொம்ப பாசிட்டிவா, ரொம்ப ரொம்ப சூப்பரா உங்களால எல்லாமே முடியும். உங்களை நேசிக்க உங்களை பாக்குறாங்க, உங்களால சிரிக்க முடியும். அவங்கள பார்த்துட்டு இருக்காங்க, அவங்கள பார்த்து நீங்க சிரிக்கிறீங்க, மெதுவா சிரிக்கிறீங்க, அவங்க சிரிக்கிறாங்க, நல்லா சிரிக்கிறாங்க, நீங்க சிரிக்கிறீங்க, சிரிச்சுக்கிட்டே இருக்கிறீங்க. உங்களை எல்லாரும் நேசிக்கிறாங்க, உங்களை எல்லாரும் நேசிக்கிறாங்க. உங்களுடைய பிரச்சனைகள், உங்களுடைய துன்பங்கள் எல்லாம் உங்களை விட்டு போயிடுச்சு, எல்லாமே உங்களை விட்டு போயிடுச்சு, எல்லாமே போயிடுச்சு. எல்லாரும் உங்களை நேசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னா, உங்களை மெதுவா நான் சொல்ல சொல்ல நீங்க சுழிகளை வர போறீங்க. நான் ஒன் டூ த்ரீ சொல்லிட்டே இருப்பேன். நான் எப்போ டென்னு சொல்றேனோ அப்போ உங்களால எந்திரிக்க முடியும். நான் எப்போ டென்னு சொல்றேனோ அப்போ உங்களால எழுந்திரிக்க முடியும். One two three four five six seven eight nine ten. உங்களால எல்லாமே உங்களுக்கு சரியா போச்சு. நீங்க போல இருக்கிறீங்க, ரொம்ப ஆரோக்கியமா இருக்கிறீங்க, உங்களால எந்திரிக்க முடியும், மெதுவா எந்திரிக்க முடியும், மெதுவா எந்திரிக்க முடியும், எந்திரிச்சிட்டீங்க. பாய். பாடி எங்கேயுமே அசைக்க தெரியல. அதே மாதிரி ஒரு ஆழமான மூச்சு விடுங்க, ஒரு ஆழமான மூச்சு, ஆழமான மூச்சு, ஆழமான மூச்சு. அமைதியாக மூச்சு விட்டுட்டே இருங்க. மூச்சை நல்லா இழுத்து விடுங்க, நல்லா இழுத்து விடுங்க, நல்லா இழுத்து விடுங்க, நல்லா இழுத்து விடுங்க. அமைதியான சூழலுக்கு விடுங்க. ஆழமான மூச்சு விடுங்க. ஆழமான தூக்கம், ஆழமான தூக்கம், ஆழமான தூக்கம், ஆழமான தூக்கம். Ten, nine, eight, seven, six, five, four, three, two, one. ஆழமான சூழல் இருக்கீங்க, ரொம்ப ஆழமான சூழல் இருக்கீங்க. மூச்சு நல்லா உங்க மேல உங்களால பார்க்க முடியுது. உங்க வாழ்க்கையில சுற்றி இருக்கக்கூடிய எல்லாருமே உங்களை நேசிக்கிட்டே இருக்காங்க. உங்க பண்ணக்கூடிய விஷயங்கள் எல்லாருமே உங்களை நேசிக்கிட்டே இருக்காங்க. இந்த நிமிஷம் இந்த மொழி உங்களுடைய பேரு சேர்மக்கனி அப்படிங்கிறத நீங்க மறந்துட்டீங்க. உங்க பேரு சேர்மக்கனி அப்படிங்கிறத நீங்க மறந்துட்டீங்க. உங்க பேரு சேர்மக்கனி அப்படிங்கிறத மறந்துட்டீங்க. இப்பத்துல இருந்து உங்க பேரு வந்து சமந்தா. உங்க பேரு உங்க பேரை கேட்டாங்கன்னா நீங்க என்ன சொல்லுவீங்க அப்படின்னா, உங்க பேரு சமந்தா, உங்க பேரு சமந்தா. உங்ககிட்ட உங்க பேரு என்னன்னு ஒருத்தவங்க கேட்டாங்க அப்படின்னா நீங்க சொல்வீங்க, என் பேரு சமந்தா அப்படின்னு சொல்லுவீங்க. என் பேரு சமந்தான்னு சொல்லுவீங்க. உங்க பேரு இப்பத்துல இருந்து சமந்தா. நீங்க என்ன படிக்கிறீங்கன்னு கேட்டா நான் பத்தாம் வகுப்பு படிக்கிறேன்னு சொல்றீங்க.
நான் பத்தாம் வகுப்பு படிக்கிறேன்னு சொல்றீங்க. என் பேரு சமந்தா, நான் பத்தாம் வகுப்பு படிக்கிறேன். என் பேரு சமந்தா, நான் பத்தாம் வகுப்பு படிக்கிறேன்.
சார் உங்க பேர் என்ன?
சமந்தா.
எத்தனை கிளாஸ் படிக்கிறீங்க?
நான் பத்தாம் கிளாஸ் படிக்கிறேன்.
கேளுங்க சார், உங்க பேர் என்ன கேளுங்க.
பேர் என்ன சார்? சமந்தா. என்ன படிக்கிறீங்க? பத்தாம் கிளாஸ் படிக்கிறேன்.
உங்க பேர்
உங்க பேர் என்ன?
சமந்தா.
என்ன கிளாஸ் படிக்கிறீங்க?
பத்தாம் கிளாஸ் படிக்கிறேன்.
ஒரு பேரு சமந்தா. இவரு பத்தாம் கிளாஸ் படிக்கிறார். ஒரு பேரு சமந்தா, பத்தாம் கிளாஸ் படிக்கிறார். இப்போ சமந்தா என்ன பண்ண போறாங்க அப்படின்னா, மெதுவா கண்களை மூட போறாங்க. சமந்தா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, மெதுவா கண்களை மூடுவாங்க. சமந்தா மெதுவா கண்களை மூடி மெதுவா ஆழ்ந்த உறக்கத்துக்கு போவாங்க. சமந்தா பத்தாம் வகுப்பு நல்லா படிச்சுட்டு இருக்காங்க. சமந்தா கொஞ்சம் கொஞ்சமா படிச்சு வெளியே போயிடுவாங்க. சமந்தா கொஞ்சம் கொஞ்சமா படிச்சு வெளியே போயிடுவாங்க. இப்போ என்ன நடக்க போகுது அப்படின்னா, இப்போ one two three four five ten சொல்லும் போது நீங்க மறுபடியும் கேட்க போவீங்க. உங்க பேர் என்னன்னு கேட்டா நீங்க சொல்றீங்க, என் பேரு சேர்மகனி, என் பேரு சேர்மகனி சொல்றீங்க. அப்பத்துல இருந்து உங்களுக்கு பயங்கரமான ஒரு பயங்கரமான ஒரு பயங்கரமான புத்துணர்ச்சி வரும். உங்களுக்கு ஹாப்பியா இருப்பீங்க. எல்லாரையும் பார்த்த உடனே நீங்க சிரிப்பீங்க. எல்லாரையும் பார்த்த உடனே நீங்க சிரிப்பீங்க. நான் கவுண்ட் பண்ண போறேன். One two three four five six seven eight nine ten.
உங்க பேர் என்ன?
சரி.
பேர் என்ன?
சரி.
கேளுங்க சார், பேர் என்ன?
சார் உங்க பேர் என்ன?
சரி.
இவ்வளோ எங்க போனாலும் கேளுங்க.
எல்லாம் எங்க போனீங்க?
அப்போ எழுந்திரிச்சோன்னா சேர்ல உட்கார சொன்னீங்க.
இப்பதான் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
சேர்ல உட்காந்து தூங்கிட்டு இப்போ எழுந்திரிச்சிட்டேன்.
அவர் பேர் என்னது?
உங்க பேர் என்ன?
சரி.
அவர் பேரு சேர்மகனி.
சரி மங்கனி.
இப்போ சேர்மகனி என்ன பண்ண போறாரு அப்படின்னா, இப்போ ரெண்டு நிமிஷம், ரெண்டே நிமிஷத்துல இப்போ சேர்மகனி என்ன பண்ணுவார் அப்படின்னா, நல்லா பாருங்க. ஒரு பாயிண்ட் வைங்க, ஒரு பாயிண்ட் வைங்க. இப்ப என்ன பண்ணுங்க அப்படின்னா, இந்த இடத்த நல்லா பாருங்க, நல்லா பாருங்க. ஆழமான மூச்சு, ஆழமான மூச்சு, ஆழமான மூச்சு, ஆழமான மூச்சு, ஆழமான மூச்சு, ஆழமான மூச்சு. உங்க முகத்துல இருந்து உங்க கைகளை எடுக்கவே முடியாது. உங்க முகத்துல இருந்து உங்க கைகளை எடுக்கவே முடியாது. உங்க முகத்துல இருந்து உங்க கைகளை எடுக்கவே முடியாது. அப்புறம் என்ன பண்ண போறேன் அப்படின்னா, உங்களுடைய கால் இல்லையா, இந்த காலில் என்ன செய்ய போறேன் அப்படின்னா, துருக்கியில இருந்து வாங்கிட்டு வந்த கம்பு கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா, அந்த கம்பு என்னத்தை ஒட்டினாலும் எடுக்கவே முடியாது. அந்த கம்புல எதை ஒட்டினாலும் எடுக்கவே முடியாது. அப்படிப்பட்ட அந்த கம்புல நான் என்ன செய்ய போறேன் அப்படின்னா, உங்களுடைய காலில் முழுவதுமா அதை தடவ போறேன். இந்த இடத்துல நான் முழுவதுமா தடவ போறேன். கொஞ்சம் கொஞ்சமா தடவுறேன், ஃபுல்லா தடவுறேன். இந்த இடத்துல இருந்து உங்க காலை எடுக்கவே முடியாது. இந்த இடத்துல இருந்து உங்களுடைய காலை எடுக்கவே முடியாது.
இந்த கால் ஒட்டி வச்சது ஒட்டி வச்சதாவே இருக்கு. உங்களால எடுக்கவே முடியாது. அவ்வளவு டைட்டு, அவ்வளவு டைட்டு, அவ்வளவு டைட்டா இருக்கு, அவ்வளவு டைட்டா இருக்கு. பயங்கர ஸ்ட்ராங், பயங்கர ஸ்ட்ராங்கா இருக்கு. நீங்க எவ்வளவு முயற்சி பண்ணாலும் எடுக்க முடியாது, எவ்வளவு முயற்சி பண்ணாலும் எடுக்க முடியாது, எடுக்கவே முடியாது. என்ன பண்ண போறீங்க அப்படின்னா, நீங்க மெதுவா உங்களுடைய கைகளை எடுத்து மெதுவா வேக்க போறீங்க. உங்களுடைய காலை நீங்க எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ண போறீங்க. உங்களுடைய காலை எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவீங்க. உங்களுடைய காலை எடுக்கவே முடியாது, உங்களுடைய காலை எடுக்கவே முடியாது. மெதுவா எடுக்கிறீங்க, மெதுவா எடுத்துக்கிறீங்க, மெதுவா கண்ணை திறக்கிறீங்க, மெதுவா கண்ணை திறக்கிறீங்க. உங்களுடைய காலை இந்த காலை நீங்க எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவீங்க, உங்களால எடுக்க முடியாது. காலை எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவீங்க, எடுக்க முடியாது. காலை எடுங்க, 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 காலை எடுங்க. முயற்சி பண்ணுங்க, முயற்சி பண்ணுங்க, முயற்சி பண்ணுங்க, முயற்சி பண்ணுங்க, நல்ல முயற்சி பண்ணுங்க, முயற்சி பண்ணுங்க. இதே காலை இப்போ நீங்க என்ன செய்ய போறீங்க அப்படின்னா, நான் இப்படி சொடக்கு போட்ட உடனே உங்களால உங்களோட காலை எடுக்க முடியும். சொடக்கு போட்ட உடனே உங்களோட காலை உங்களால டக்குன்னு எடுக்க முடியும். சொடக்கு போட்ட உடனே எடுக்க முடியும். என்னாச்சு ஒரு காலுக்கு? இந்த இந்த விஷயம் பண்ணும்போது என்ன ஆகும்னா, அவங்களோட வாய்ஸ் வெளியே வராது. பேச சொன்னோம் அப்படின்னா அவங்களோட சத்தம் வெளியே வராது. அவங்க நார்மலா இருக்காங்க. ஒரு சின்ன நீங்க நார்மலா இருக்கீங்க, உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லை, ஹாப்பியா இருக்கீங்க. நல்ல ஒரு பாட்டு பண்ணுங்க. நார்மலா இல்ல. இல்ல.